السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه وسلم: المرء على دين خليله، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். மேலும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. எனக்கு இந்த மாமன்றத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பெயர் தாங்கி முஸ்லிம்கள். பெயர் தாங்கி முஸ்லிம்கள் என்றால் அவர்கள் பெயர் அளவில் மட்டும்தான் முஸ்லிம்களாக இருப்பார்கள். அவர்களுடைய செயல், பாவனை அனைத்தும் காபிராக இருக்கும். நான் முஸ்லிம், என்னுடைய தந்தை முஸ்லிம், பரம்பரை பரம்பரையாக முஸ்லிம்களாக இருப்பார்கள். ஆனால் இஸ்லாம் முஸ்லிமுடைய ஒரு இதுவும் அவங்கள்ட்ட இருக்காது. அவர்கள்ட்ட சென்று இஸ்லாத்துடைய கடமையான 5 விஷயம், கலிமா, தொழுகை, ஜகாத், ஹஜ்ஜு, நோன்பு, இதை கேட்டால் தெரியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள்? உதாரணமாக பிலால் ரலியல்லாஹு அவர்களை எடுத்துக்கொண்டோமேயானால், பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற செய்தி தன்னுடைய எஜமானருக்கு தெரிய வந்த பொழுது அவர்களை அழைத்து பாலைவனத்திலே படுக்க வைத்து நெஞ்சின் மீது கல்லை வைத்திருந்தான். வைத்து இதுதான் உன்னுடைய கடவுள் என்று சொல் என்று சொன்னான். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லாமல் அஹத் அஹத், அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் ஒருவன் என்பதாக சொன்னான். பெங்களூர்ல ஒரு ஹஜ்ரத் ஜும்மா பயன் முடிச்சுட்டு வரும் பொழுது 4 மாணவர்கள் தெருவில் போறாங்க. ரோட்ல ஒரு கல் இருக்கு. அந்த கல் எடுத்து ஒரு பையன் வந்து ஓரமா வைக்கிறான். அந்த ஹஜ்ரத் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு போயிட்டு கேட்குறாங்க, உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்கும்போது சொன்னா, என்னுடைய பெயர் அப்துல் ரஹ்மான், என்னுடைய பேர் அப்துல் ரஹ்மான் என்று சொன்னான். இது யார் உனக்கு சொல்லிக் கொடுத்தா கேட்கும் பொழுது, என்னுடைய ஸ்கூல்ல வந்து இயேசு இப்படி செஞ்சாங்கன்னு சொன்னாங்க, அதுக்காக நான் செய்தேன் என்பதாக முஸ்லீம் ஆனவன் இயேசுவை பற்றி சொல்கிறான். இயேசு இப்படி செஞ்சாங்களா, அதுக்காக நானும் இப்படி செய்கிறேன் என்பதாக அவன் சொல்றான் அந்த ஹஜ்ரத் கிட்ட. அது மட்டுமல்லாமல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில ஒரு பெண் டீச்சர் வந்து அவங்க மாணவிகிட்ட கேட்குறாங்க, இஸ்லாத்துடைய 5 கடமையில ஃபர்ஸ்ட் கடமை கலிமா, அது சொல்லுமான்னு சொல்றாங்க. கலிமானா கூட என்னன்னு தெரியல.
முஸ்லீம் தெரியல, பெயர் கலிமா தெரியல. அந்த விஷயத்தை அவங்க அப்பா பெத்தவட்ட சொல்றாங்க, உங்க பொண்ணுக்கு வந்து கலிமா கூட தெரியல, கொஞ்சம் தீனுடைய விஷயத்தை கத்து தரலாமே கேட்கும்போது அந்த பெத்த தகப்பனார் சொல்றான், டீச்சர் 12வது +2 எக்ஸாம் வந்துடுச்சு, பப்ளிக் வரப்போகுது, முதல்ல அது கற்றுக் கொடுங்க, அதுக்கப்புறம் தீனை கற்றுக் கொடுக்கலாம். யார் சொல்றா? அந்த பெண் சொல்ல, பெற்றவர்கள் சொல்கிறார்கள். பெற்றவர்கள் தான் பிள்ளையை கெடுக்கிறார்கள் நண்பர்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் மிகப்பெரிய மக்காவிலே மிகப்பெரிய பணக்காரராக வாழ்ந்தார்கள். இஸ்லாத்தை ஏற்ற செய்தி தன்னுடைய தந்தைக்கு தெரிய வந்தவுடன் அவர்களை அவருடைய தந்தை உடலில் ஒரு ஆடை இல்லாமல் கழட்டி அனுப்பிச்சிட்டாங்க. தன்னுடைய தாய் இறக்கப்பட்டு ஒரு துணி தூக்கி போடுறாங்க. அதை போட்டுக்கிட்டு ரசூலாட்ட வந்துட்டாங்க. ரசூலாட்ட வந்து ரசூலாட்ட இருந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இஸ்லாத்தை எற்றி வைப்பதற்காக, இஸ்லாத்தை பரப்புவதற்காக மதீனாவிற்கு அனுப்பி வைத்தார்கள். மதீனாவுக்கும் போயிட்டாங்க. அடுத்த வருஷம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போறாங்க. போனா மதீனால காவாசி மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் உஹது போரிலே வஃபாத் ஆயிட்டாங்க. எப்படின்னா அவங்களுடைய ஜனாசா வைக்கப்பட்டிருக்கு, கஃன் துணி வந்து தலைக்கு முன்னா காலுக்கு பத்த மாட்டேங்குது, காலுக்கு முன்னா தலைக்கு பத்த மாட்டேங்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேம்பி தேம்பி அழுகுறாங்க. சஹாபாக்கெல்லாம் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் ஏன் இப்படி அழுகுறீங்கன்னு கேட்கும்போது சொல்றாங்க, இவங்க மக்கா மதீனால மக்கால எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா, எவ்வளோ பெரிய பணக்காரர் தெரியுமா, இவர்கள் ஒரு தெருவில் வந்தால் அடுத்த தெருவில் மத்தர் மனம் அப்படி மணக்கும், இன்று அணிந்த ஆடை நாளைக்கு அணிய மாட்டாங்க, உயர்தரமான குதிரைகள்லாம் வைத்திருந்தாங்க. இஸ்லாத்தை ஏற்ற காரணத்தினால் இவருடைய தாயும் தந்தையும் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட சஹாபாக்கள் இவர்கள். வாட்ஸ்அப்ல ஒரு வாரமா வந்துட்டு இருக்கு, முஸ்லிமான பெண் வீட்டை விட்டு ஓடிட்டா. வீட்டில் என்ன நினைச்சிட்டாங்க, பொம்பளை பிள்ளைய காணுமே என்று 2 நாள் தேடி இருக்காங்க. 3வது நாள் ஒரு நோட்டீஸ் அடிச்சு வாட்ஸ்அப்ல விடுறாங்க, இந்த பெண்ணை காணோம், தெரிந்தால் இந்த நம்பருக்கு சொல்லுங்கன்னு அனுப்பிச்சு விடுறாங்க. 2 நாள் கழிச்சு இந்த பக்கம் அந்த பெண்ணுடைய முஸ்லிமான காணவில்லை போட்டோ என்பதும், இந்த பக்கம் அந்த பெண் இப்ப இருக்கிற போட்டோ வச்சு அனுப்பிச்சு விடுறோம். வாட்ஸ்அப்ல வருது. முஸ்லீமாக இருந்த பெண் காபிராக மாறி காபிரியே திருமணம் செய்து கொண்டாள். வீட்டில் தான் வளர்ப்பு சரியில்லை. வீட்டில் நீங்க அடக்கொடக்கமாக வளர்த்திருந்தா அந்த பெண் வீட்டை விட்டு வெளில போயிருப்பாளா? பெயர்ல மட்டும்தான் முஸ்லீம். பெயர் கேட்டா ஆயிஷா, பெயர் கேட்டா முகம்மது, அப்படி தக்குவாதாரி பேரெல்லாம் வச்சுக்கிட்டு சைத்தான் வேலை பார்க்கறது. மன்னர் ஹாரூன் ரஷீதுடைய மனைவி ஜுபைதா ராணி அவர்கள் தன்னுடைய முடியை மற்ற பிற ஆண் பார்க்க கூடாது என்பதற்காக மொட்டை அடித்துக் கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது என்னுடைய முடியை, என்னுடைய உடலை மற்ற ஆண் பார்க்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய முடியை விரித்து கொண்டு செல்கிறார்கள் தெருவில்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் சொல்றாங்க, திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல் மர்உ அலா தீனி கலீலிஹி. ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுடைய தீனிலே தான், மார்க்கத்தில் தான் இருப்பான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. சலவா சொன்னா சலவா சொல்லுங்க, ரசூலுல்லாஹி பேர் சொன்னா.
الله.
இப்பொழுது முஸ்லீமு காஃபிருடைய கடையில போயிட்டு வேலை செய்யறான். காஃபிருடைய கடையில வேலை செய்யறான். அவன் கடையில வேலை, காஃபிருடைய கடையில வேலை செஞ்சா தொழுவ முடியாது, உம்ரா போக முடியாது, எங்கேயும் போக முடியாது. அவன் எப்படி இருக்கானோ அதே மாதிரி தான் நீனும் இருக்க முடியும். சஹாபாக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்களோ அப்படி வாழக்கூடிய பாக்கியத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான சுன்னத்துகளை பின் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதெல்லாம் விட்டுட்டு பின் யார் யாரையோ பின்பற்றான், பேர் முஸ்லீம் பேர் வச்சுட்டு யார் யாரையோ பின்பற்றான். அன்னைக்கு சர்க்கார் வந்து ஒரு வீடியோ காமிச்சாங்க. ஒரு பொம்பளை, முஸ்லீமான பொம்பளை, இப்போ யாரோ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க ஒரு மீட்டிங்க்கு போறான். மீட்டிங்ல போயிட்டு அவங்க தான் என்னுடைய உயிர் என்பதாக முஸ்லீம் பெண் சொல்கிறாள். காபிர்லாம் கிடையாது, முஸ்லீம் பெண். என்னை அழைச்சு வந்தது என் புருஷன் தானா என்பதாக தன்னுடைய மனைவி வந்து தன்னுடைய புருஷனை சொல்றான். ஆனா முஸ்லீம் பெயர் அளவு மட்டும்தான் முஸ்லீமாக இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இஸ்லாத்தை வாழக்கூடிய பாக்கியத்தையும் சஹாபாக்களை பேணக்கூடிய பாக்கியத்தையும் வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.